அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழாவில் மாணவர்கள் கருப்பு ப- மாணவிகள் கருப்பு பர்தா அணிஞ்சு அங்கே அமர்ந்திருக்கிறாங்க. அது ஒரு முஸ்லிம் முஸ்லீம் காலேஜ் தானே, அது நியூ காலேஜ். அப்போ அது பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, இதை பார்க்கும்போது நான் வந்து பெரியார் வரிசையாக உட்காந்துருக்கிறது மாதிரி இருக்குது எனக்கு, கருப்பு சட்டையில் உட்காந்துருக்கிறது மாதிரி இருக்குது எனக்கு அப்படின்னு அதை ஓமைப்படுத்தி பேசுகிறாரு. அது வந்து ரொம்பவும் பேசு பொருளாக இருக்குது. எல்லாரும் வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. உண்மையிலே அவர் பெரியார் கண்ட கனவுகள் பல வகையில் வந்து நிறைவேறப்பட்டிருக்குது. அதில் ஒன்று இந்த பெண் கல்வி. அந்த பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு கல்வி உதவித்தொகைலாம் கொடுத்து நல்லபடியாக கொண்டு வரீங்கல்ல, அந்த பெரியாருடைய கனவு நனவாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி தான் அவர் பேசுகிறாரு. அந்த காணொலியும் பாருங்கள்.
இங்கே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பிள்ளைகள், இன்னைக்கு மாணவ செல்வங்கள், குறிப்பாக பெண்கள், இந்த கருப்பு பர்தா அணிஞ்சிட்டு இங்க உட்கார்ந்திருக்கிறத பார்க்கும் பொழுதே எங்க பார்த்தாலும் கருப்பு சட்டையில தந்தை பெரியார் உட்கார்ந்திருக்க மாதிரியான ஒரு உணர்வை தான் எனக்கு இங்கே தந்து கொண்டிருக்கின்றது. அவர் எதற்கு ஆசைப்பட்டாரோ அதை நிறைவேற்றுகின்ற ஒரு சங்கமாக நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த சங்கத்திற்கு என்னுடைய
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள நியூ காலேஜில் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு கல்வி உதவித்தொகை வழங்குகிற விழா. அதில் தான் மா மாணவிகள் கருப்பு பணிந்து அணிஞ்சு அமர்ந்திருக்கிறத பார்க்கும்போது தான் அவருக்கு பெரியாரே அமர்ந்திருக்கிறது மாதிரி எனக்கு ஒரு ஒரு எண்ணம் வருது அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
இந்த கருப்பு பர்தா அணிஞ்சிட்டு இங்க உட்கார்ந்திருக்கிறத பார்க்கும் பொழுதே எங்க பார்த்தாலும் கருப்பு சட்டையில தந்தை பெரியார் உட்கார்ந்திருக்க மாதிரியான ஒரு உணர்வை தான் எனக்கு இங்கே தந்து கொண்டிருக்கின்றது.
இது வந்து உண்மையிலே அவருடைய எண்ணம். அது அது வந்து ஒரு ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பேச்சு தான் அது. ஏன்னா பெரியார் வந்து என்ன பண்ணார், மூட பழக்கங்கள்லாம் ஒழிக்க சொன்னார்.
அவர் எதற்கு ஆசைப்பட்டாரோ அதை நிறைவேற்றுகின்ற ஒரு சங்கமாக நீங்கள் இருக்கிறீர்கள்.
மூட பழக்கங்கள்னால தான் இந்த மதங்களை வச்சு ஜாதிகளை வச்சு நீங்கள் பண்ணுறீங்க, அதனால் அந்த மதமும் ஜாதியுமே வேண்டாம் அப்படிங்கிறது மாதிரிலாம் பேசினார்.
அந்த சங்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். கருப்பு பர்தா அணிந்து அமர்ந்துள்ள மாணவிகளை பார்த்தால் கருப்பு சட்டை அணிந்து பெரியார் அமர்ந்துள்ளது போல உள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார்.
அதெல்லாம் எதிர்த்து இஸ்லாம் வந்து பயங்கரமாக வேலை செஞ்சுருக்குது தமிழ்நாட்டில். அந்த வகையில் பெரியாருடைய பல பல கொள்கைகளை வந்து இஸ்லாம் வந்து நிறைவேற்றிருக்குது இங்கே.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள நியூ காலேஜில் நடைபெற்ற பத்து
அதான் பெரியார் ஒரு இடத்துல சொல்கிறார் பாருங்க, குடியரசில் எழுதுறாரு, இன்று முஸ்லீம்கள் மீது இந்துக்களுக்குள்ள வெறுப்புக்கு காரணம் இஸ்லாம் மத வெறுப்பே ஆகும். இஸ்லாம் மதமானது ஆரிய மதத்திற்கு இந்து மதத்திற்கு எதிரானதாக இருப்பதாலேயே இஸ்லாத்தை இந்துக்கள் ஆரியர்கள் வெறுக்கிறார்கள். ஏன் எதிராக இருக்கின்றது என்றால் இஸ்லாம் இந்து மதத்தின் அடிப்படையே தகர்த்து விடுகிறது. அதாவது ஆண்டான் அடிமையெல்லாம் கிடையாது, ஜாதிகள் கிடையாது, நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது அப்படின்னு இந்த சனாதனம் அது அதில் தான் கட்டமைக்கப்படுது. அதையே வந்து தூக்கி எறிகிறதுனால தான் பெரியார் வந்து ரொம்ப சிலாகித்து சொல்கிறார் இஸ்லாத்தை. அடுத்து ஒரு இடத்துல சொல்கிறாரு, இந்தியாவில் முஸ்லீம் கிறிஸ்துவர் இருக்கும் வரை தான் நீ இந்து, அவர்களை அழித்து விட்டால் அதன் பிறகு நீ இந்து அல்ல சூத்திரன். புரியுதுங்களா? அருமையாக அவர் புரிஞ்சு வச்சிருக்கிறார் பெரியார்.
இந்த இந்தியாவில் பின்னாடி நடக்க போகிறது முஸ்லீம்களும் கிறிஸ்துவர்களும் இல்லைன்னாக்க மற்ற ஜாதிகள் எல்லாம் பிராமணர்கள் தவிர பாக்கியெல்லாம் சூத்திரன், இந்த பழைய காலத்துக்கு போக வேண்டியது தான். இப்போ ஏன் பயப்படுறாங்கன்னாக்க, நம்ம ரொம்பவும் வந்து இந்த சனாதனத்தை கொண்டு வந்தோம்னாக்க எல்லாம் கிறிஸ்துவனாகவும் முஸ்லீமாகவும் மாறிடுவான், அப்போ நமக்கு வந்து ஆள் இருக்காது, அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுப்பை பொறுமையாக இருப்போம்னு இப்போ பொறுத்து இருக்கிறாங்க. அதான் மஹுவா மைத்ரா இருக்காங்கல்ல நம்ம கல்கத்தாவில் எம்பி, திரிணாமுல் காங்கிரஸோட எம்பி, அவங்க கூட அதான் சொல்கிறாங்க, இங்கே வந்து நீங்கள் முஸ்லீம்கள் இங்கே இருக்கிறதுனால தான் கொஞ்சமாக சனாதனம் கொஞ்சம் அடக்கி வாசிக்குது. இந்த முஸ்லீம்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, இங்கே வந்து அவர்களுடைய கொட்டம் ஓவர் ஆகிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருந்துங்க. முஸ்லீம்கள் நீங்கள் இங்கே இருக்கிற வரைக்கும் தான் இந்துக்களுக்கு பாதுகாப்பு, அதாவது பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறாங்க மஹுவா மொய்த்ரா. அதையே தான் பெரியார் சொல்கிறார். அவர் எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி பாருங்க, அருமையாக சொல்லியிருக்காரு. இந்த இஸ்லாம் வந்து அந்த இந்து மதத்துடைய வேரையே அடிக்குது, அதனால தான் அவர்கள் வந்து இப்போ பாருங்கள், யோகி ஆதித்யநாத் யூபியில் போயிட்டு இருக்கிற மதரசா, மஸ்ஜிது, முஸ்லீம்களோட வீடுகள் இதெல்லாம் பார்த்து பார்த்து அழிக்கிறாப்லையே. ஏதாவது கொஞ்சம் ஒரு பிரச்சனை இருந்துச்சுனாக்க எல்லா லேண்ட்கள்லேயும் பிரச்சனைகள் இருக்கும், அந்த இந்துக்கள் வீடுகள்லாம் விட்டுருவாங்க, முஸ்லீம்கள் வீடுகள் மட்டும் அவங்க டார்கெட் பண்ணி அடிக்கிறதுக்கு காரணம் முஸ்லீம்களை ஏழைகளாக மாற்றணும், பஞ்சபராதிகளாக அவர்கள் வந்து வெ வெல்த்தியாக இருக்கக்கூடாது. அதுதான் யோகி ஆதித்யநாத், மோடி, அமித்ஷா இவர்களுடைய பிளான். அந்த பிளான் சக்ஸஸ் ஆக போகிறதில்ல. கொஞ்ச நாளைக்கு அவர்கள் பவர் இருக்கிற வரைக்கும் ஓடும், அதுக்கு பிறகு அவர்கள் யாருங்கிறத தூக்கி எறிஞ்சிருவாங்க மக்கள் கொஞ்ச நாளில். ஏன்னா அது வேறு க கணக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நடக்கிறதுக்கு நம்ம பார்க்குறோம், முஸ்லீம்கள் இருக்கிற வரைக்கும் தான் இங்கே வந்து இந்துக்கள் இந்துக்களாக இருக்க முடியும். முஸ்லீம்கள் போயிட்டாங்கன்னாக்க அத்தனை பேரும் பிராமணர்கள் தவிர எல்லாரும் சூத்திரன். மோடி முதற்கொண்டு தூக்கி போட்டுருவானுங்க கீழே. அது நடக்கக்கூடிய கா காலம் வரும், அதை நம்ம பார்ப்போம். ஆனால் முஸ்லீம்கள் இந்தியா விட்டு போக போகிறதில்ல. இன்னும் மோடி என்ன மோடி என்ன இப்போ இன்னும் பத்து அமித்ஷாக்கள் பத்து மோடிக்கள் வந்தாலும் சரி, இந் இந்தியாவில் முஸ்லீம்களை வந்து ஒரு துளி கூட அவங்க வந்து துடைக்க முடியாது. அது வந்து பகல் கனவு தான். அதனால் வரலாறு நமக்கு சொல்லும், இந்த இந்துத்துவாக்களுடைய கொட்டங்கள் அழ அழிக்கப்படும். அதற்கான ஒரு அருமையான வார்த்தையை தான் நம்ம அன் அன்பில் பொய்யாமொழி சொல்லியிருக்காரு. அந்த கருப்பு அங்கிகள் போட்டுக்கிட்டு இந்த பெண்கள் உட்கார்ந்துருக்கிறாங்களே, அவர்கள் எல்லாருமே பார்க்கும்போது என்ன பெரியார் பெரியார் பார்க்குறது மாதிரி நான் பார்க்குறேங்கிறாரு. அது சத்தியமான வார்த்தை. அது.